குருவே சரணம். நான் சமீபத்தில், அதாவது 2 நாளைக்கு முன்னாடி ஒரு வீட்டுக்கு பூஜைக்கு போயிருந்தேன். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா இரவு 11:40 ஆயிடுச்சு பூஜைக்கு போன நேரம். அதாவது லிஸ்ட்டு எல்லாமே கொடுத்தோம், எல்லா பொருளுமே இருந்தது, நல்ல மாதிரி பூஜைகளும் நடக்க ஆரம்பிச்சது. ஆனால் ஒரு வயசான அம்மா தான் அந்த வீட்டில் இருக்காங்க. அந்த அம்மா கிட்ட நான் கேட்குறேன், அம்மா அகண்ட விளக்கு, அதாவது மகாதீபம் ஏற்றணும், அந்த மகா தீபத்துக்கு சிம்மாசனம்னு சொல்லக்கூடிய பச்சை அரிசி அடியில் வச்சு தான் விளக்கு ஏற்றணும், அம்மா பச்சை அரிசி எடுத்துகிட்டு வாங்கன்னு நான் சொன்னேன். அதுக்கு அந்த அம்மா சொல்கிறாங்க, ஐயா நாங்கள் பச்சரிசியை பயன்படுத்துறதில்ல, அதை வீட்டில் கூட வைக்கிறதில்ல அப்படின்னு ஒரு பதிலை சொல்லிட்டாங்க. எனக்கு ரொம்ப மன சோர்வு அடைஞ்சிருச்சு. ஏன்னா பஞ்சபூதத்துக்கு நிகரான ஒரு பொருள் அரிசி, அதுவும் உயிர் உள்ள அரிசி என்றால் அது பச்சரிசி. எல்லா தேவர்களுக்கும் தெய்வங்களுக்கும் சித்தர்களுக்கும் யோகிக்கும் ஞானங்களுக்கும் பச்சரிசியை படையில் வைப்பது தானே வழக்கம். மழை வரவில்லை என்றால் இந்த பூமாதேவிக்கு ஆகாயத்தை நோக்கி பச்சரிசி தானே படையலாக வைப்பார்கள். அப்பேற்பட்ட பச்சரிசி அந்த வீட்டில் இல்லை என்றால் அங்கே மகாலட்சுமியும் மகா சக்தியும் மகா சரஸ்வதியோட ஈர்ப்பு இருக்குமா அப்படி என்ற எனக்கு உணர்வு ஏற்பட்டு விட்டது. சரிம்மா, பச்சரிசி இல்லைன்னா பரவாயில்ல, கல் உப்பு சாட்சாத் மகாலட்சுமிக்கு நிகரானது, அஷ்டலட்சுமிக்கு நிகரானது, கல் உப்பு இருந்தா எடுத்துட்டு வாங்கன்னு. ஐயா நாங்கள் கல் உப்பும் பயன்படுத்த மாட்டோம், தூள் உப்பு தான் பயன்படுத்துவோம்னு சொல்லிட்டாங்க. எனக்கு அழுக வருது. அந்த அம்மாவுக்கு வயசு வந்து குறைஞ்சது ஒரு 65 வயசு இருக்கும். 65 வயசு அம்மாவுக்கு வீட்டில் எதை வைத்தால் பலன் கிடைக்கும் அப்படின்றது தெரியாம இருக்காங்க. அப்ப கல்லுப்பு இல்லாத வீட்டில் கடன் சுமைகள் அதிகமாகிவிடும். கல்லுப்பு இல்லாத வீட்டில் கருமங்கள் தலையெடுத்து ஆதிக்கம் செய்யும். கல்லுப்பு இல்லாத இடத்தில் கடவுள் அனுகிரகம் இருக்காது. கல் உப்பு இல்லாத இடத்தில் நோய் நொடிகளே அதிகமாக மிஞ்சும். அப்ப கல் உப்பு இல்லாத இடத்தில் அந்த அவர்கள் பெற்றெடுத்த பிள்ளைகளுக்கு பல வகையான நோய் நொடிகளும் பல வகையான தீங்குகளும், தொழில் சுத்தமா தரமட்டமாகிவிடும். அப்ப கல் உப்பு என்றால் என்ன?
கல் உப்பு என்பது மகாலட்சுமியோட நேரடி தொடர்பு கொண்டது. அதனால தான் இரவு நேரங்களில் யாருக்கும் உப்பு கொடுக்க கூடாது. அதேபோல் நமது கையிலிருந்து அடுத்தவர் சாதத்துக்கு உப்பை இடக்கூடாது. உப்பு என்பது பரம் சக்தி பெற்றது. சரியா? அப்பேற்பட்ட இந்த இரண்டையுமே வைக்காத அந்த வீட்டில் என்ன நடக்குது தெரியுமா? மூத்தவனுக்கு ஆர்ட் பிரச்சனை, மூத்த மருமகளுக்கு இடுப்பிலிருந்து நரம்பு பிரச்சனை, நடுமகனுக்கு பில்லி பேய் சூனியத்தால் ஏவல் பிரச்சனை, நடு மருமகளுக்கு ஏவலின் தொல்லையால் குடும்ப பிரிவு பிரச்சனை, இளைய மகனுக்கு திருமணமே இல்லை. சரியா? வயதுகள் 40 எட்டியது. இப்படி பலவிதமான கோளாறுகளை சந்திக்குது அந்த குடும்பம். தயவு செஞ்சு அந்த வீட்டில் பார்த்த ஏராளமான சாமி படங்கள், இதெல்லாம் என்ன செய்ய போகுது? எந்த கோவிலுக்கு போனாலும், மீண்டும் மீண்டும் நான் சொல்றது என்னன்னா, எந்த கோவிலுக்கு போனாலும் கல் உப்பு ஒரு பாக்கெட் வாங்கிக்கிங்க, மஞ்சத்தூள் ஒரு 10 ரூபாய்க்கு சுத்தமான மஞ்சத்தூள் வாங்கிக்கிங்க, பச்சரிசி ஒரு 100 கிராமாவது வாங்கி வந்து கொண்டு வந்து வீடு சேர்த்துங்க. உயிரோட்டம் உள்ள கடவுளுடைய அனுகிரகம் உங்களுக்கு கிடைக்கும் என்றே இந்த உரையை நான் முடிவடைகிறேன். எல்லோருக்கும் இந்த குருமகாதசை பலனை அளிக்க வேண்டும் என்பதற்காக நான் இறைவனிடம் வேண்டி கேட்கிறேன், வேண்டிக் கொள்கிறேன். குருவே சரணம்.